பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். மத்தேயு 22:4. அப்பொழுது அவன் வேறு ஊழியக்காரரை அழைத்து, நீங்கள் போய், இதோ என் விருந்தை ஆயத்தம் பண்ணினேன், என் எருதுகளும் கொழுத்த ஜந்துக்களும் அடிக்கப்பட்டது, எல்லாம் ஆயத்தமாய் இருக்கிறது, கல்யாணத்திற்கு வாருங்கள் என்று அழைக்கப்பட்டவர்களுக்கு சொல்லுங்கள் என்று அனுப்பினான். 6. மற்றவர்கள் அவன் ஊழியக்காரரை பிடித்து அவமானப்படுத்தி கொலை செய்தார்கள். 7. ராஜா அதை கேள்விப்பட்டு கோபம் அடைந்து தன் சேனைகளை அனுப்பி அந்த கொலைபாதகரை அழித்து அவர்கள் பட்டணத்தையும் சுட்டரித்தான். 11. விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா உள்ளே பிரவேசித்த போது கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே கண்டு, சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டான். அதற்கு அவன் பேசாமல் இருந்தான். 13. அப்பொழுது ராஜா பணிவிடைக்காரரை நோக்கி, இவனை கையும் காலும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம்பான இருளிலே போடுங்கள் என்றான். இது ஒரு ஓமானம்தான், இதை நாம் எழுத்தின்படி எடுக்கக்கூடாதுதான். ஆனாலும் சமீபத்தில் திருப்பூர் மீது ரிதன்யாவுடைய சம்பவம், 500 பவுன் நகை, ஆடி காரு, இன்னும் கோடி கோடியா வரதட்சணை கொடுக்கப்பட்டு திருமணம் செய்விக்கப்பட்ட ரிதன்யா வரதட்சணை கொடுமைப்படுத்தப்பட்டு, பாலியல் கொடுமைப்படுத்தப்பட்டு, ஒரு மாதத்துல திருமணமாகி ஒரு மாதத்துல ஏறக்குறைய அவள் தற்கொலை செய்து கொண்டாள். மாமனார், மாமியார், கணவன் எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் மீடியாவிலே மிக பரபரப்பாக பேசப்படுகிறது. பொதுவா ஒரு அபிப்பிராயம் இருக்கு, நிறைய வரதட்சணை கொடுத்தா நல்ல மாப்பிள்ளை கிடைப்பாரு, பணக்கார மாப்பிள்ளை, படிச்ச மாப்பிள்ளை கிடைப்பாருன்னு ஒரு அபிப்பிராயம். படிச்ச மாப்பிள்ளை, நல்ல வேலையில் இருக்கிற மாப்பிள்ளை, பணக்கார மாப்பிள்ளை, நிறைய வரதட்சணை எதிர்பார்க்கிறாங்கன்றது, அநேகர் அப்படி எதிர்பார்க்கிறாங்கன்றது ஒரு விதத்துல உண்மைதான். ஆனா நிறைய வரதட்சணை கொடுக்கறதுனால, ஆடம்பரமான கல்யாணம் பண்றதுனால ஒரு நல்ல வாழ்க்கை அமையும்னு சொல்ல முடியாது. அதற்கு இது மட்டுமல்ல, அவ்வப்போது நடக்கிற எத்தனையோ சம்பவங்கள் உதாரணங்கள். அப்போ வெறுங்கையை அனுப்பிடணுமா பெண்ணை? முடிந்த அளவு பெண்ணுக்கு அன்பளிப்புகள் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுபவத்துல 100 பவுனு அல்லது அதற்கு மேல போடப்பட்டு அல்லது ஆடம்பரமாய் நடந்த திருமணங்கள் தோல்வி அடைந்ததையும், அல்லது அவர்கள் வறுமையில வாடினதையும், அல்லது அவர்களுக்கு அசம்பாவிதங்கள் நடந்ததை தான் என் அனுபவத்துல பார்த்துருக்கிறேன். அது ஏன்னு எனக்கு கண்டுபிடிக்க தெரியல. அதனாலதான் என்னுடைய வீட்டு திருமணங்களை எல்லாம் நான் ஆடம்பரமாக நடத்தவில்லை.
என்னுடைய உடன் பிறந்த தங்கைகளுக்கு நாங்கள் கொஞ்சம் வேறு விதமாக அவர்களுக்கு எங்க அப்பாவினுடைய நிலங்களிலே கொஞ்சம் கொடுத்தோம். ஆனால் ஆடம்பரமா அளவுக்கு அதிகமா காரியங்களை கொடுக்கல. அது வேறு, சொத்துல பங்கு என்பது அது வேற விஷயம். வரதட்சணையும் அதையும் முடிச்சு போடக்கூடாது. இந்த ஓமானத்துல ஒரு ராஜா வீட்டு கல்யாணம், எல்லாரையும் கூப்பிடுறாரு. விஐபிஸை மட்டும் கூப்பிடுறாரு, அவங்க யாருமே வரல. திரும்ப ரெண்டாவது தடவை அவங்கள வற்புறுத்தி கூப்பிட அனுப்புறாரு. ராஜா வீட்டு வேலைக்காரர்கள் கொஞ்சம் அதிகாரமா பேசியிருப்பாங்க, வரலன்னா அவ்வளவுதான், உங்களை உள்ள போட்டுருவாரு, அப்படி இப்படி மிரட்டியிருப்பாங்க. அவர்கள் அழைக்கப்பட்டவர்களும் பெரிய அதிகாரிகள், பிரபுக்கள், சிற்றரசர்கள் இப்படி இருந்திருப்பாங்க. சிலரை அப்படி, சிலர் சாக்கு போக்கு சொல்லி ஒதுங்கிக்கிட்டாங்க. சிலர் வந்து நான் வர முடியாது அப்படின்னு சொல்லி அதுல ஏதோ வாக்குவாதம் முற்றி ராஜாவினுடைய ஊழியர்களை கொலை செய்தார்கள், அவமானப்படுத்தினார்கள். அதுக்கப்புறம் யார் அப்படி செய்தார்களோ அந்த அவர்கள் வசிக்கிற பட்டணத்தையே ராஜா அழித்து விட்டான். ஒரு ஆடம்பரமான கல்யாணத்துல கொலைகள், ஒரு பட்டணமே அழிந்து விட்டது. அதுக்கப்புறம் போற வரவங்களெல்லாம் ஏழை பாழைகளெல்லாம் கல்யாணத்துக்கு கூப்பிடுறான். எல்லாருக்கும் கல்யாண உடை எடுத்து கொடுக்கிறான். ஏழை பாழைகளுக்கு ராஜா ஒரு உடை எடுத்து கொடுப்பது நல்லது, அது வரவேற்கக்கூடியது, அது அவங்களுக்கு தேவை, ராஜா கிட்ட பணம் இருக்கு. ஆனா கல்யாண உடை எதுக்கு? ரோட்ல இருக்கிற பிச்சைக்காரனுக்கு கோட்டு சூட்டு எதுக்கு? அந்த மாதிரிதான் ரோட்ல இருக்கிற பிச்சைக்காரனுக்கு கோட்டு சூட்டு எடுத்து கொடுத்த மாதிரி எல்லாருக்கும் கல்யாண உடை. அதுல ஒருத்தன் போடலை, அது அவனுக்கு வசதியா இருந்திருக்காது, போடலை. அப்புறம் அவனை சிறையில் அடைக்கிறத பார்க்கிறோம். ஒரு ஆடம்பரமான கல்யாணத்துல ஒரு பட்டணமே அழிஞ்சு போச்சு, சிலர் கொல்லப்பட்டார்கள். ரோட்ல கிடந்த ஒரு ஏழைப்பாளைய பிடிச்சு கொண்டாந்து ஜெயில போட்டாச்சு. இது ஒரு நல்ல ஒரு படம். இந்த ஓமானம் அதை பற்றியதல்ல, இந்த ஓமானத்தை எழுத்தின்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆனால் ஆடம்பர கல்யாணம் என்பது எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும் என்று உங்களுக்கு நான் கொஞ்சம் காட்ட விரும்புகிறேன். பெண் பிள்ளைகளுக்கு சொத்திலே பங்கு கொடுங்கள், ஆனால் வரதட்சணைகளை அளவுக்கு அதிகமாய் வரதட்சணை கொடுக்காதீர்கள். ஆடம்பர கல்யாணங்களை தவிருங்கள். அது நல்ல ஒரு திருமண வாழ்க்கைக்கு ஏற்றது அல்ல. ஆண்டவர் தாமே திருமண வாழ்க்கைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.